ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது ஒரு ஃபீமேல் பப்பி. இது பேர் செஞ்சி. பெருமாநல்லூரில் முந்தானில் இரவு அடிபட்ட பப்பிங்க. இந்த செஞ்சியும் செழியனையும் வேறு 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 இடத்துல அடிபட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் நேற்று டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போனப்போ அங்கே வந்து எக்ஸ்ரே மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால் நம்ம திருப்பூர் எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் ரெண்டு பேர்த்துக்குமே எக்ஸ்ரே பார்த்தாச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு மாடலேஷனில் பார்த்ததுனால நாலு எக்ஸ்ரேவுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்துருச்சுங்க. வசூலான கலெக்ஷனான காசை வச்சு அதை கட்டி அவங்கள நான் ரிலீவ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தப்ப தான் செ செழியனோட அப்டேட் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். இது செஞ்சியோட அப்டேட்டு. செஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்புலலாம் அடி இல்லைங்க, வீக்கம் தான் இருக்குது. அதை வந்து மெடிசன் கொடுத்து சரி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டு பின்னங்காலுக்கு கீழே முட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா எலும்பு ரெண்டுமே கிராச்சர் ஆகிருக்கு. ரெண்டு கால்லையுமே மாவு கட்டு கட்டாயம் போடணும்னு இருக்காங்க. இது வந்து ஆறுலேருந்து ஏழாயிரரூவா செலவாகுன்னு இருக்காங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாள் நம்ம பராமரிப்பில் மாவு கட்டு பிரிக்கிற வரைக்கும் வச்சுருக்கணுங்க. சேம் செழியனுக்கும் இதே ஃபீ பிரச்சனை தான். ரெண்டு பேர்த்தையுமே கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம கஸ்டடியில் வச்சுருந்து இவங்களுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து ஒரு நல்ல இடமா பார்த்து வேக்சின் போட்டு அடாப்ஷன் கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். உடல் உழைப்பு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இவங்களுக்கு மெடிசனெல்லாம் கொடுக்க நான் மெடிசன்லாம் கொடுத்து நான் பார்த்துப்பேன். பட் பண விஷயங்கிறது என்னால் முடியாது. எல்லோரும் முன்னாடி வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கலாம். யாருமே முன்னாடி வராமல் எல்லாருமே யோசிச்சுட்டு என்னால் பண்ண முடியாது உன்னால் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த குழந்தைகளை இன்றைக்கி ஃபுல் டே நம்ம வச்சுருந்து மெடிசன்லாம் கொடுத்து நாளைக்கு எடுத்த இடத்துல கொண்டு போய் விட்டுறலான் இருக்கேன். உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம்.